வணக்கம் அவர்களே. அமெரிக்காவுடைய போர் விமானம் வந்து ஏன் யாழ்ப்பாணத்தில் இறங்கினது சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களும் சரி, மக்கள் மத்தியிலேயும் வந்து ஒரு கேள்விகள் வந்து இருக்கிறது. பலர் விதம் விதமான பதில்களை வந்து சொல்லிக் கொள்கிறார்கள். ஆஹ் என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில் இந்த அளவுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படலையே, ஏன் இவ்வளவு பெரிய விமானம் வந்து இறங்கணும் அப்படின்ற மாதிரியும், உதவி பொருட்கள் எல்லாமே வந்து என்ன சாதாரணமான இலங்கையின் பொருட்கள் தான், கொத்துமி சம்பந்தப்பட்ட பொருட்கள் தான், வேறு சில பொருட்கள் தான் இருக்கிறதே, அப்ப இதெல்லாம் கொண்டு வரது இவ்வளவு பெரிய விமானத்தின் செலவு தேவை அப்படின்ற மாதிரியும் பல விதமான கருத்துக்களை வந்து தெரிவிக்கணும். இதுல முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்துல வந்து எங்க மக்கள் நிற்கிற மாதிரி இல்லாமல் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. இது வளமையாயும் வந்து தாழ்வான பகுதிகளில் வசிக்கிற மக்கள் பல இடங்கள்ல வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடமுமே வந்து பாதிக்கப்படுகிறவர்கள் தான். ஆனால் இதுங்களில் பலருக்கு வந்து தெரியுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் மூன்று பேர் இல்லை தெரிஞ்ச செய்தியை மட்டும் பார்த்துட்டு முடிவெடுத்துருவோம், மொத்தமாக முடிவெடுத்துருவோம். ஓகே, யாழ்ப்பாணத்தில் வெள்ள பாதிப்பே இல்லை, இல்லை பெரிய அளவில் பாதிக்கப்படலைன்னு சொல்லி. காரணம் என்னென்னா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றுமே பாதிக்கப்படலைன்னு சொல்லி சொன்னாலே யாழ்ப்பாணத்துக்கு வெள்ள பாதிப்பு இல்லை என்ற அளவுக்கு தான் வந்து நாங்கள் யோசிக்கிற அந்த விதமே அப்படித்தான் வந்திருக்குது. இங்கே நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ இதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் வந்து முடிவெடுக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பெருசாக பாதிப்பு இல்லைன்னு சொல்லி. ஆனால் அது உண்மை இல்லை. பாதிக்கப்பட்டாக்கள் நிறைய பேர் வந்து இருக்கணும். இந்த சிந்தனையை வந்து முதல்ல மாற்றுங்கள். அதாவது என்ன, முதல்ல எல்லாம் முழுமையாக ஒரு விடயத்தை தெரிஞ்சு போட்டு தான் வந்து அது சம்பந்தமாகவே கதைக்கணும். இங்கே நிறைய பேர் வந்து இன்றைக்கு இப்படித்தான் வந்து கதைச்சு கொள்வார்கள். இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் யாழ்ப்பாணத்தில் இது வந்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, மன்னார் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது, கிளிநொச்சி பாதிக்கப்படுகிறது, முல்லைத்தீவு பாதிக்கப்படுகிறது, வவுனியா வந்து பாதிக்கப்படுகிறது. அப்போ இங்கே எல்லாமே வந்து பெரிய விமானத்தை இறங்கக்கூடிய தளம் வந்து இல்லை. அப்போ யாழ்ப்பாணத்தில் இறக்கி தான் அதை கொண்டு போக வேண்டிய தேவை வந்து அவைக்கு இருக்குது. இதை தாண்டி திருகோணமலையில் இறக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் அது சேம் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக கூட இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி அமெரிக்காவுடைய அந்த ஏர்ஃபோர்ஸ் வந்து தானாக வந்து தான் தோன்றித்தனமாக இலங்கையின் வான்பரப்புகளை வர இயலாத ஒன்று. ரெண்டாவது, அவை இஷ்டத்துக்கு இறக்கவும் இயலாது. அப்போ இலங்கை அரசாங்கம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்கத்தான் வந்து இந்த உதவிகள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இருக்கேக்க நாங்கள் தேவையில்லாம குத்தி முறிகிறது வந்து பிரியோசனம் இல்லை. இது ஒரு பக்கம். உள்ளூர் உதவியை வச்சுக்கொண்டு இது ஒரு பக்கமாக இருக்குது. காரணம், மக்களுக்கு உதவி தேவைப்படுது. அப்போ மக்கள் வந்து அதை பெருசாக எடுத்துக்கொள்ள போகிறார். அதாவது சாதாரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் எதுவுமே வந்து அதை பேசாமல் எடுக்க எடுக்க மாட்டோம். ஏன்னு சொல்லி சொன்னால், அவங்களுக்கு இப்போ அந்த அந்தந்த நிலையில தான் வந்து யோசிச்சு கொள்வான். அப்போ அவர்கள் என்ன சொன்னால், உதவியை கொடுத்தா போக போகிறார், அந்த உதவியை பெற பெறப்போகிறார்கள், அதுதான் உண்மையாக நடக்க போகிறோம். ஆனால் அதை தாண்டி ஒரு பிரச்சனையும் இல்லை, சாப்பிட்டு நல்ல சாவசமாக இருக்கிறவங்க என்ன சொன்னால் இதை வச்சுக்கொண்டு அடுத்த கட்ட கதையில யோசிப்பார்கள். இது எப்படி உலக அரசியலாக மாறும், இதில் வேறு என்ன பிரச்சனை இருக்குது, அனுர அரசாங்கத்தின் இராணுவத்தாலேயோ இலங்கை இராணுவத்தாலேயோ இது எல்லாத்தையுமே ஏன் தீர்வு, இது எல்லாத்தையுமே ஏன் டீல் பண்ணி சரியான முறையிலே டீல் பண்ண இல்லாமல் இருக்குது, இலங்கையிலே ஏன் எந்த வளவும் இல்லாமல் இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கு ஒரு ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஒரு இயற்கை அனர்த்தத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாள்களுக்கு மேலே வந்து இலங்கைக்கு உதவி செய்யக்கூடிய உதவி செய்கிற நிலைமையில இருக்குது. அவ்வளவு தூரத்துக்கு அழிவு வந்து ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா, இல்லை அந்த அழிவுகளுக்கெல்லாம் உண்மையிலேயே யார் காரணம், உண்மையில மொத்தமாகவே இயற்கையில தான் பிள்ளையா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பல விதமான கேள்விகள் வருது. ஒரு நாளும் வந்து நாங்கள் இயற்கையில பிழை சொல்லல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அது எங்களோட பெருசு, எங்களோட பெருசு, எங்களோட பெருசுன்னு சொன்னா நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாத அளவு இயற்கை வந்து பெருசு. இங்கே நாங்கள் எங்கண்ட ஒழுங்குக்கேற்ப வந்து நாங்கள் வாழ்கிறோம், நாகரிகங்களை உருவாக்கி இருக்கிறோம், நாட்டு கட்டமைப்பில் உருவாக்கிறோம்னு நாங்கள் தான் நம்பிக்கொண்டு இருக்கிற மொழியை இயற்கையை பொறுத்த வரைக்குமே வந்து அது எல்லாமே ஒரு ஒரு செகண்ட்ல அடிச்சுடிச்சு போட்டு போகிற ஒரு விடயம். நாங்கள் ஆயிரம் வருஷம் அஞ்சூறு வருஷம் இருந்து கட்டினா கூட அது ஒரு நிமிஷத்துல அதை தட்டி போட்டு போகிற அளவுக்கு சக்தி படைத்ததான் இயற்கை. அப்படி இருக்க நாங்கள் இன்னும் அந்த இயற்கையின் சரியான விடயத்தை விளங்காமல் தான் மல்லு கட்டி கொண்டிருக்கிறோமா, அல்லது இயற்கை எங்களை அழிக்குதுன்றைக்க இந்த மாதிரி செய்கிறோமான்னு தெரியல. இப்போ நீங்கள் யோசிப்பாங்க, ஒரு போர் செயற்கையான ஒரு போர் அழிவு நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொள்ளுறோம், அவனால் அழிச்சிட்டான் இவன் கொண்டுட்டான்னு சொல்லி. ஆனால் இயற்கை அழிச்சிட்டால் பேசாமல் அடியை வாங்கி கொண்டு மூடிக்கொண்டு போகிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கே தெரியும் என்ன, நாங்கள் வந்து இதில் யார்கிட்ட யார்கிட்ட கேள்வி எங்களுக்கே தெரியாது. இப்போ இப்படி ஒரு நிலைமை தான் வந்து இப்போ இலங்கையில் இருக்குது. மிகப்பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய பின் விளைவுகளும் வந்து மோசமாக போய்கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாக வந்து இலங்கை அடிவாங்கிறதுக்குரிய நிலைமை வந்து ஏற்பட்டிருப்பதாக பல பொருளாதார ஆய்வு அறிஞர்கள் வந்து எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். அனுராவுடைய அந்த முகத்திலும் வந்து மிகப்பெரிய அளவில் சந்தோஷம் இல்லை என்று கூட சொல்லிவிடலாம். என்று சொன்னால் நிலைமையில் எப்படி போக போகுது அப்படின்றது, அதாவது இந்த பின் விளைவுகள் எப்படி எல்லாம் போக போகுதுன்றது அவைக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இப்படி இருக்கேக்க நாங்கள் அமெரிக்க விமானத்தை பற்றி கவலைப்படுற நிலைமையில தான் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அது உண்மையிலேயே ஒரு ஆபத்தான ஒரு விடயம் என்று தான் சொல்லிக் கொள்வோம். இது ஒன்று. அமெரிக்க விமானம் வந்ததுக்கு பின்னுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான உலக அரசியல் காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ரஷ்ய அதிபர் புதின் வந்து இப்போ இந்தியாவில் வந்து இறங்கியிருக்கிறார். இலங்கைக்கு மிக அருகில தமிழர்கள் தமிழ்நாட்டின் தெற்கு திசையில இருக்கின்ற கூடன்குளம் அப்படின்ற அந்த அணு மின் நிலையம் ஏற்கனவே ரஷ்யா தான் கொடுத்திருந்தது. அதை வந்து நவீனமயப்படுத்த போவதாக ரஷ்யா வாக்குறுதி கொடுக்கிறது. இப்போ ரஷ்யா இந்தியா மிக நெருக்கமாக வந்திருக்கிறார்கள். புடின் இந்தியாவில் இறங்கிக்க தான் வந்து இங்கே அமெரிக்காவுடைய போர் விமானமும் வந்து இறங்கியிருக்கிறது. அப்போ அது ஒரு உலக அரசியல் தான் சொல்லிக் கொள்ளணும். ஆனால் என்ன, உலக அரசியலுக்குள்ளேயும் ஒரு உள்ளூர் அரசியல் இருக்கிற மாதிரி எப்பவுமே உலக அரசியல் வந்து வெறும் உள்ளூர் உல உலக அரசியலாக வந்து செய்யப்படுறது இல்லை. உள்ளூர் அரசியல் தான் வந்து வெறும் உள் உள்ளூர் அரசியலாக செய்யப்படும். காரணம், அதை வச்சுக்கொண்டு உலக அரசியல் வந்து இங்கே இருக்கிறவையால செய்ய இயலாது. ஆனால் உலக அரசியல் செய்கிறவனால வந்து உள்ளூர் அரசியல் வந்து ஈஸியாக செய்ய முடியும். அதை வச்சுக்கொண்டு என்ன சொன்னால், அவர் உள்ளூர் மக்களுக்கு உதவி, பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவி அப்படின்ற பேர்லாம் வந்து பல இராணுவங்கள் வந்து இறங்கி இருக்கிறது. இந்தியாவாக இருக்கட்டும் சரி, அமெரிக்காவாக இருக்கட்டும் சரி, வேறு பல பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் இறங்கியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருடைய ஒரு ஆடு களமாக இலங்கை வந்து மாறி இருக்கிறது. இது இன்று நேற்றில்லை, அது எண்பதுகளுக்கு முன்னமே இந்த மாதிரி தான் இருந்தது. அதாவது என்ன, இவர்கள் இப்படி இறங்க வழிகிட்டு தான் சிங்கள தமிழர்களுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்திருந்தது. அதுக்கு பிறகு வந்து முப்பத்தி மூன்று வருடங்கள் போராட்டமும் நடைபெற்றிருந்தது. அங்கேயும் வந்து சரி பண்றது இல்லை வளர விடுறது, திருப்பி அழிக்கிறாண்டு வலிக்கிறது எல்லாமே வந்து இந்த ரெண்டு சக்திகளும் சேர்ந்து தான் வந்து, அதாவது என்ன, இந்த உலக சக்திகளும் இலங்கையும் சேர்ந்து தான் வந்து செய்திருந்தார்கள். இப்ப திருப்பவும் இதே மாதிரியே இணைகிறார்கள். ஆனால் இது என்ன நடக்க போகுது அப்படின்றது மேல தெரியல. இன்னொரு பக்கம் அனுரோட நிலைமையும் வந்து கவலைக்குரியதாக மாறி இருக்கிறது. அவருடைய இராணுவம் இதெல்லாமே வந்து வினைத்திறன் இல்லாமல் இருக்கிறது. அது மிகப்பெரிய அளவில், அதாவது என்ன, ஓகே, பாதிக்கப்பட்ட இடத்துல காப்பாற்றுகிறார்கள், சில விடயங்கள் செய்திருக்கிறார்கள் தான். ஆனால் என்ன, அதை செய்ய முட் முற்றும் முழுமையாக அதை செய்ய செய்து ஒரு சகஜமான நிலைமையை கொண்டு போகிற அளவிற்கு அவை இல்லை அப்படின்றதால தான் மற்ற இராணுவத்தில் இந்த உதவிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றே சொல்லிக் கொள்ளணும். அப்படி பார்க்க ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமியின் போது வந்து விடுதலை புலிகள் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேரை வச்சுக்கொண்டு, குறுகிய ஒரு ஆளணியை வச்சுக்கொண்டு அவ்வளவு விடயங்களை செய்திருந்தார்கள். இந்த பிபிசி மாதிரிய மிகப்பெரிய உலக ஊடகங்களை வந்து அதெல்லாம் பாராட்டியிருந்தது. ஒரு வினைத்திறனான வகையில இவர்கள் அதை கையாண்டார்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி இருக்க ஏன் இவர்களால் இதெல்லாம் முடியலை அப்படின்றது வந்து அவர்கள் தான் வந்து அதை கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதை தவிர இதுக்குள்ள அதாவது அந்த வெள்ளம் சரி வர எல்லாமே நடக்கும், திருப்பி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்க தான் எங்களுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கணும், இல்லை தமிழர்கள் வந்து என்ன செய்ய போறார்கள் என்று பார்த்தால், அவர்கள் வந்து சாமி படத்தடியில் அன்றுவா வச்சு கும்பிடுற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். போக போக நிலைமைகள் எல்லாமே வந்து வெள்ள பாதிப்பை விட பெரிய ஒரு அனர்த்தம் தமிழர்களுக்கு இடம்பெற்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் வந்து சொல்லிக்கொள்ளணும். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.